இன்றைய தலைப்புச் செய்திகள். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் கம்பிகொல்லை பகுதியிலுள்ள கானாற்றில் கனமழையின் காரணமாக தடுப்பணை நிரம்பி காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகின்றது. பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு.
பெஞ்சல் புயல் மற்றும் கனமழை காரணமாக ஆம்பூர் கானாற்று பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் தடுப்பணை நிரம்பி வழிகிறது. இதனால் அப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து 24x7 Narathar செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அமுல்யாவுடன் ராமு.
பெஞ்சல் புயல் காரணமாக வீசிய பலத்த காற்றினால் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அருகே பூந்தண்டலம் கிராமத்தில் 40 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பஞ்சுமரம் சாய்ந்து வீடு சேதமடைந்தது. வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த ஏழுமலை என்ற பெரியவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். வீட்டிலிருந்த டிவி, மிக்சி உள்ளிட்ட எலக்ட்ரானிக்ஸ் சாதனங்கள் நசுங்கி சேதமானது. வீட்டின் அருகில் கட்டி வைக்கப்பட்டிருந்த பசுமாட்டின் மீது மரம் விழுந்ததில் மாட்டின் கொம்பு உடைந்து பரிதாபமாக காணப்படுகிறது. இது குறித்து ஊராட்சி மன்ற நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டு தற்போது சாய்ந்த மரங்களை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் அரசு அதிகாரிகள் பார்வையிட்டு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.